கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு ரேட் அஃபோர்டபுளா இருக்கு மேரேஜ் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கும் ட்ரெஸ் கலெக்ஷன் நல்லா இருக்கு வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி இங்கே நாய்களுக்கும் நரிகளுக்கும் பறவைகளுக்கும் இங்கே கணக்கெடுப்பு இருக்கிறது ஆனால் இங்கே மனிதர்களுக்கு கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயங்குகிறது இந்த மேடையில பாருங்கள் இந்த நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒட்டுமொத்த சமூகமும் இங்கே அமர்ந்திருக்கிறது தீரன் சின்னமலையினுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறது வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசுகள் இங்கே அமைந்திருக்கிறது குல சிங்கங்கள் இங்கே இங்கே உடையார் குல சக்கரவர்த்திகள் ஒரு காலத்திலே தண்ணீரை பாட்டிலே அடைத்து விப்பார்கள் என்று சொன்ன பசுமன் முத்துராமலிங்க தேவனுடைய உற்ற நண்பனாக இருந்த கர்ம வீரர் காமராஜர் அணையை கட்டிய கர்ம வீரர் காமராஜருடைய வாரிசுகள் இங்கே அமைந்திருக்கிறார்கள் பீரங்கி வாயில் முன்னே நிறுத்தி ஐயாயிரம் துண்டுகளாக வெடித்து சிதறப்பட்ட வீரன் அழகுமுத்து கோனினுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் வீரமங்கு வேலுநாச்சியாரை சொந்த மகள் போல பாவித்த திப்பு சுத்தான் ஹைதரனுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் அந்த சைடை பாருங்கள் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த தேசம் சுதந்திர பெற்ற பொழுது தேசிய கொடியை எரித்த கூட்டம் இந்த நாட்டில் அம்பேத்கர் சட்டத்தை எரித்த கூட்டம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது சமூக நீதி எப்படி அவர்களிடம் ஒட்டுமொத்த தேசத்திற்காக ஒன்றிணைந்து போராடிய நீ உயர்ந்தவன் என்னுடைய சமூகம் பெரிய சமூகம் உன்னுடைய சமூகம் ரெண்டு கோடி என்னுடைய சமூகம் ஒரு கோடி மூணு கோடி என்று சொல்லி நாற்பது கோடி கணக்கை சொல்ல வைத்த எங்களுடைய சமூகத்தை சொல்ல வைத்து விட்டு சாதி சண்டை போட விட்டு விட்டு எங்களை மீசையை முறுக்கி நீங்கள் ஆண்டு முழுவதும் சாதி சண்டை போட வேண்டும் ஒரு சதவீதத்திற்கு கீழான சமூகம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் திராவிடம் இதுதான் திராவிடம் ஒரு சதவீதத்திற்கு கீழான சமூகம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது பீகாரில நிதிஷ்குமாரும் இதே நிலைதான் நிதிஷ்குமார் இதே இரண்டு சமூகத்திற்கு இரண்டு சதவீதத்திற்கு கீழான சமூகத்தை சேர்ந்தவர் தான் நிதிஷ்குமார் ஆனால் அவர் சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தார் விகிதாச்சார அடிப்படையிலே ஒவ்வொரு இழும் மக்களுக்கும் அவர்களுக்கு சலுகைகள் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து இன்று மீண்டும் பீகாரிலே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சியிலே அமைந்திருக்கிறது ஆனால் இவர்கள் நம்மளை சாதி சண்டையும் மத சண்டையும் போட விட்டுவிட்டு விட்டு தங்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமே ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் உடனடியாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் நான் மட்டுமே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் போட்ட மீட்டிங்கில் ஐந்து முறை பேசியிருக்கிறோம் தொடர்ந்து தமிழக மக்கள் அடித்தட்டு மக்கள் விளிம்பு நிலை மக்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பேச வாய் தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிச்சே ஹிந்த் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் என்னார் தனபாலன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்